சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களுக்கு தெய்வங்களான இந்த மூன்று பேரையும், அதாவது கேசவை அவர்களுக்கும் மேலே பரமாத்மா பராசக்தி ஸ்வரூபமாக இருந்து கொண்டு எவன் தன் வசத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறானோ அந்த கேசவசன்தான் கேசவன். அதாவது அவன் முத்தொழில்களில் ஒன்றை செய்கிற சுவாமியாக மட்டுமில்லாமல் மூன்றுக்கும் மூலசக்தியாக உள்ள மூர்த்தியே. இதுவேதான் ஆச்சாரியாள் நாராயணன் என்று சொல்வதும். ஆனபடியால் எல்லா தேவர்களுக்கும் பண்ணும் நமஸ்காரமும் கேசவனுக்கே என்றால் நாராயணனுக்கே என்றுதான் ஆகும். அப்படி மற்ற தேவதைகளுக்கு பண்ணும் நமஸ்காரங்களே அவன் ஒருத்தனுக்குத்தான் போய்ச் சேர்கிறது என்னும்போது மனுஷ்யர்களுக்கு பண்ணும் நமஸ்காரம் அந்த மனுஷ்யர்களுக்கு சொந்தமாக முடியுமா? இந்த நமஸ்காரம் எல்லாமும் நாராயணனிடம்தான் போய்ச் சேர்கிறது. இதைத்தான் எங்களுக்கு யார் எப்போது நமஸ்காரம் பண்ணினாலும் நாங்கள் நினைவு வைத்துக் கொண்டு அவனுக்கே உரித்தான நமஸ்காரத்தை எங்களுக்கு மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணிக்கொண்டு விடாமல் அவனுக்கு ரீடைரக்ட் செய்வதற்காக ஆச்சாரியால் கருணையோடு ஒரு விதி, ஈஸியாக தோன்றும் விதி போட்டுக் கொடுத்திருக்கிறார். என்னவென்றால், எங்களுக்கு ஒருத்தர் நமஸ்காரம் பண்ணும்போது நாங்கள் நாராயண நாராயண என்று சொல்ல வேண்டும். அதுதான் விதி. அப்படி சொன்னால் பேரை சொன்னவுடன் ஆசாமி ஞாபகம் வந்து விடுமோ இல்லையோ? இங்கே சுவாமிதான் ஆசாமி. அவன் ஞாபகம் வந்தவுடன் எல்லா நமஸ்காரத்திற்கும் உரியவன் அவன்தான். அவன் உரிமையை உடமையை நாம் அபகரித்துவிடக் கூடாது என்றும் தோன்றி அவனுக்கே நமஸ்காரத்தை அனுப்பிவிடுவோமா இல்லையா? அதற்குத்தான் நாராயண ஸ்மரணத்தை விதித்தார். ஸ்மரணம் என்கிறது முக்கியம். உண்மையான ஸ்மரணம். வாயால் நாராயண என்று சொன்னால் அது நாராயண வச்சனம்தான், ஸ்மரணமில்லை. ஸ்மரணம் என்றால் மனசால் நினைப்பது, நன்றாக நினைப்பது. வெறுமே வாயால் மட்டும் சொல்லி பிரயோஜனமில்லை, மனப்பூர்வமாக நினைத்துச் சொல்லணும். ஆனால் நடைமுறையில் என்ன ஆகிறது என்றால், ஒரு ஸ்தோத்திரம் மந்திரம் எதுவானாலும் அடிக்கடி ஒரு ரொட்டீனாக சொல்கிற போது வார்த்தையை மாத்திரம் சொல்வதாகத்தான் ஆகிவிடுகிறது. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தமோ அதை மனசு நினைக்காமல் மனசு அது பாட்டுக்கு எதையோ யோசிப்பதாகவும் வாய் மட்டும் மொனமொன பண்ணுவதாகவும் ஆகிவிடுகிறது. அப்படி இங்கேயும் நாராயணனை ஸ்மரிக்காமல் பேரை மாத்திரம் சொன்னால் மகா தோஷமாகிவிடும். மனுஷியாளுக்கு மனுஷியாள் மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணுவதே குற்றம் என்றால் பகவானுக்கானதை அப்படி பண்ணுவது மகா பெரிய குற்றம்தானே. சதா காலமும் சர்வ ஜாக்கிரதையாக இருந்தால் ஒழிய ஒரு சந்நியாசிக்கு பல பேர் தினந்தினம் நமஸ்காரம் பண்ணுகிற போது அவன் நாராயண சொல்வது ஒரு ரொட்டீனாகி விடுவதில் அவன் இப்படிப்பட்ட அபராதத்திற்கு ஆளாகிவிடக்கூடும். அதனால்தான் இந்த விதியை ஈஸி என்று சொல்லாமல் ஈஸி மாதிரி இருக்கிற என்று சொன்னேன்.
நிஜ சந்நியாசியும் நமஸ்காரமும். நிஜ சந்நியாசி 100% சந்நியாசி என்றால் அவனுக்கு ஒரு கடமையும் இல்லை. அவன் யாருக்கும் எந்த விதத்திலும் கடமைப்பட்டிருக்கவில்லை. ஆனபடியால் அவன் யாருடைய நல்லது பொல்லாததை பற்றியும் நினைக்க வேண்டியது இல்லை. அப்படிப்பட்ட ஸ்திதியில் அவனுக்கு யாரோ நமஸ்காரம் பண்ணுகிறார்கள் என்றால் அதற்காக அவர்களுடைய நல்லதை அவன் நினைக்க வேண்டும் என்பது இல்லை. அப்படி நினைக்க ஆரம்பித்து விட்டான் என்றால் அப்புறம் அந்தப்படி அவர்களுக்கு நல்லது நடந்ததா என்றும் பார்ப்பதில் அவன் புத்தி போக ஆரம்பிக்கும். இப்படி பல பேர் விஷயமாக அவன் புத்தியை போகவிட்டால் அப்புறம் அவனுடைய ஆசிரம தர்மப்படி ஒரே சிந்தனையாக நினைக்க வேண்டிய ஆத்ம விசாரம் என்ன ஆவது? அவனுக்கான பரம தர்மம் சதா சர்வதா ஆத்ம விசாரம் பண்ணிக் கொண்டிருப்பதுதான். பண்ணாவிட்டால் அவன் சந்நியாசி இல்லை. சந்நியாசியாக இல்லாத அவனுக்கு யாரும் நமஸ்காரமும் பண்ண வேண்டியதில்லை என்று ஆகிவிடுகிறது. அதனால் ஒரு நிஜ சந்நியாசி அவனுக்கு ஒருத்தன் நமஸ்காரம் பண்ணுகிற போது தன்னுடைய லட்சியமான ஆத்மாவையே துவைதலோக நிர்வாகனான நாராயண ரூபத்தில் பாவித்து அந்த நாராயணனிடம் நமஸ்காரம் பண்ணுகிறவனின் நல்லதோ பொல்லாததோ எதுவானாலும் அது உன் நாராயணனின் பாடு என்று போட்டுவிட்டு அதோடு விஷயத்தை கத்தரித்து விட வேண்டும். இது விஷயமாக வித்யாரண்யாள் ஜீவன் முக்தி விவேகம் என்ற புஸ்தகத்தில் ரொம்பவும் கிளியராக சொல்லியிருக்கிறார். பிரம்மஞானி என்ற அர்த்தத்தில் பிராமணன் என்ற வார்த்தையை உபயோகித்து, அதாவது பிரம்மஞானியாக உள்ள சந்நியாசியை 100% சந்நியாசியை ஜீவன் முக்தனை பிராமணன் என்று சொல்லி அதில் ஒரு மகாபாரத கொட்டேஷன் கொடுத்திருக்கிறார். அதில் மகாபாரத ஸ்லோகத்தில் அந்த நிஜ சந்நியாசியை நமஸ்காரமும் இல்லாதவன், ஆசீர்வாதமும் இல்லாதவன், நிர்நமஸ்காரம் நிராசிஷம் நிர் ஆசிஷம் என்று சொல்லியிருக்கிறது. நிஜ சந்நியாசி என்றால் அவனுக்கு சகலமுமே ஆத்மஸ்வரூபம்தான். அப்போது தனக்கே தான் எப்படி நமஸ்காரம் பண்ணிக்கொள்வது, ஆசீர்வாதமும் தான் பண்ணிக்கொள்வது? சரி, இவனுக்குத்தான் நமஸ்காரம் பண்ணுகிறவர்களும் ஆத்மஸ்வரூபமாக தெரிகிறார்கள். அவர்களுக்கோ அப்படி தெரியாமல் தாங்கள் சின்னவர்கள், சாமானிய ஜீவர்கள், இவன் ரொம்ப பெரியவன் மகான் என்று தெரிவதால் தானே இவனுக்கு நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். அப்படி பண்ணினால் நமஸ்கரிக்கப்படும் மற்ற எல்லார் மாதிரியும் இவனும் ஆசீர்வாதம் பண்ணுவான். மற்றவர்கள் பண்ணும் ஆசீர்வாதத்தை விட இவனுடைய ஆசீர்வாதத்திற்கு சக்தி உண்டு என்றுதானே கூட்டம் கூட்டமாக வந்து விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். அப்படி இருக்கும்போது இவன் நிராசீர்வாதக்காரன், நிர்நமஸ்காரக்காரன் என்று உதாசீனமாக உம்மனா மூஞ்சி ஆட்டம் இருந்தால் அவர்கள் ஹர்ட்டாகத்தானே ஆவார்கள். அப்படி ஆக விடலாமா? இந்த அஞ்ஞானிகளின் மனப்பான்மைக்கும் அந்த ஞானி தாட்சண்யம் காட்டினால்தானே நன்றாக இருக்கும். இந்த கேள்வியை வித்யாரண்யாள் எழுப்பிக் கொண்டு பதிலாக, இதற்காகத்தான் அவன் மற்றவர்கள் நமஸ்கரிக்கும் போது சும்மா இல்லாமல் நாராயண என்று சொல்லும்படியாக வைத்திருக்கிறது. ஏனென்றால் அந்த நாராயண சப்தமே அத்தனை ஆசீர்வாதத்திற்கும் பிரதிநிதி. நிகில ஆசீர்வாத பிரதிநிதித்வேன நாராயண சப்த பிரயோக என்று எடுத்துச் சொல்லியிருக்கிறார்.
நமஸ்கரிப்பவனுக்கு ஆசீர்வாதம் என்று வெளிப்பட பண்ணாமல் இருந்தாலும் அவன் படுகிற துக்கத்திற்கு பரிகாரமாகவே நாராயண வச்சனம். இந்த குட்டி துக்கம் மட்டுமில்லை, பெரிய துக்கமாக லோகவாசனை என்று ஒன்று நமஸ்கரிக்கும் ஜனசமூகத்துக்கு இருக்கிறதே, அதற்கும் பரிகாரம் பண்ணி போக்கடிக்கவே நாராயண சொல்லும்படி வைத்திருக்கிறது என்று அந்த நாம விசேஷத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். மடாதிபதி சந்நியாசியும் நமஸ்காரமும். இது நிஜ சந்நியாசிக்கு 100% சந்நியாசிக்கு சொன்னது. ஆனால் எதிலும் குட் பேட் இன்டிஃபரண்ட் என்று பல தினுசு இருக்கத்தானே செய்கிறது. அப்படி முழுக்க நிஜ சந்நியாசியாக இல்லாமல் எங்கள் மாதிரி அரை சந்நியாசியாக இருக்கிறவர்கள் நெடுநேரம் குமிழ்த்து குமிழ்த்து சிரிக்கிறார். அரை என்கிறது கூட ஜாஸ்தியோ என்னவோ, அப்படி சொன்னால் 50% ஆகிவிடுமே. அதனால் பாஸ்மார்க் சந்நியாசி என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட எங்கள் மாதிரி பாஸ்மார்க் சந்நியாசிகள் தங்களுக்கு பிரத்யா நமஸ்காரம் பண்ணும்போது அதில் தங்களுக்கு அடியோடு சம்பந்தம் இல்லை என்று நாராயணனிடம் தள்ளிவிட்டு இருக்க முடியுமா? எங்கள் மாதிரி பாஸ்மார்க் சந்நியாசி என்கிறதில் எங்கள் மாதிரி என்று சொல்கிறேனே என்று புரியாதவர்கள் இருக்கலாம். அதனால் யார் என்று சொல்லிவிடுகிறேன். சந்நியாசிக்கு கடமையே கிடையாது என்று சொன்னேன். அவனுடைய ஒரே கடமை என்று சொல்லக்கூடியது ஆத்ம விசாரம்தான். பெண்டாட்டி பிள்ளை குட்டி என்ற கடமைகளை விட்டுவிட்ட அவனுக்கு ஜனசமூகத்தை பற்றிய கடமையும் கிடையாது. அதனால் அவன் நமஸ்காரத்தை நாராயணன்கிட்டே தள்ளிவிட்டு சும்மா இருந்துவிட வேண்டியதுதான். ஆனால் குருபீடம் என்று போட்டுக்கொண்டு மடாதிபதி என்று மிரட்டிக்கொண்டு சில சந்நியாசிகள் உட்கார்ந்திருக்கிறோமே, அப்படிப்பட்டவர்களைத்தான் மற்ற சந்நியாசிகளிடம் இருந்து பிரித்து பாஸ்மார்க் சந்நியாசிகள் என்று சொன்னேன். ஏனென்றால் எப்போது குருபட்டம் கட்டிக்கொண்டோமோ அப்போதே கடமையையும் வாரி கட்டிக்கொண்டு விட்டோம் என்று அர்த்தம். ஜனசமூகத்தை குறித்த பெரிய கடமை, பாரமான கடமை, ஜனசமூகம் பூராவையும் சிஷ்ய சமூகமாக நினைத்து அதை நல்ல வழியில் கொண்டு போகிற பெரிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதனால் நல்லதோ பொல்லாததோ யாருக்கு வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும் என்று நாங்கள் தள்ளிவிட்டு இருந்தால் அது கடமையில் தவறின குற்றமாகிவிடும். சிஷ்ய வர்க்கம் நல்வழிப்படணும், அவர்களுக்கு நல்லது நடக்கணும் என்று நினைத்து அதற்கானதை செய்ய வேண்டிய டியூட்டி எங்களுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாங்கள் நல்லது பண்ணுவோம் என்று நம்பிக்கொண்டு சிஷ்யர்கள் பக்தர்கள் நமஸ்காரம் பண்ணும்போது இவர்களுடைய நல்லது பொல்லாததுகளில் எங்களுக்கு சம்பந்தமில்லை, உன் பாடு என்ன பண்ணிப்பியோ பண்ணிக்கோ என்று நாராயணனிடம் தள்ளினால் அவன் ஒப்புக்கொள்வானா? வேத ரக்ஷணம் சப்ஸ்கிரிப்ஷன் கொண்டு வா என்கிறேன், கோபுரம் கட்டணம் டொனேஷன் கொண்டு வா என்கிறேன், தினம் தினம் பிக்ஷை என்று வாங்கி கொட்டிக் கொள்கிறேன்.
இதெல்லாம் திரவிய ரூபத்தில் பிடுங்கிக் கொள்கிறது. இன்னும் சரீர பிரயாசையாகவும் பிழிந்து எடுக்கிறேன். பிடியரிசி கலெக்ட் பண்ணு, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக போய் பிரசாத விநியோகம் பண்ணு, மாடுகன்றுக்காக குளம் வெட்டு, இப்படி தினமும் ஏதாவது இந்த மாதிரியெல்லாம் பணத்தையும் பிடுங்கிக் கொண்டு வேலையும் வாங்கிக் கொண்டு நீங்கள் நமஸ்காரம் பண்ணுகிற போது மட்டும் உங்களுக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்று கத்தரித்தேன் என்றால் அது எப்படி நியாயமாகும்? ஆசீர்வாத சக்தி. சரி, அதற்காக நான் உங்கள் நல்லதற்கு ஆசீர்வாதம் பண்ணுகிறேன் என்றால் அந்த ஆசீர்வாதம் நிஜமாகவே நல்லது பண்ணிவிடுமா? அந்த சக்தி அதற்கு உண்டா? நிஜமாக தபோசக்தி பெற்றவர்களாக இருந்து கொண்டு பரமாத்மாவுடன் டச் வைத்துக் கொண்டிருப்பவர்களுடைய ஆசீர்வசனத்துக்குத்தான் சக்தி இருக்கும். மற்றவர்கள் ஆசீர்வாதம் பண்ணுவது என்பது எந்த சுப சிந்தனைக்கும் கொஞ்சம் நல்லது பண்ணும் சக்தி உண்டு என்ற அளவில் ஏதோ துளி தற்காலிகமாக பண்ணுவதோடு முடிந்து போய்த்தான் விடும். வேடிக்கை என்னவென்றால், எவன் சம்பந்தமே இல்லை என்று கத்தரித்திருக்கிறானோ அவனுக்குத்தான் ஆத்ம மார்க்கத்தில் இருக்கிற டெடிகேஷன் ஆனாலும் அதிலே அவன் அடைந்திருக்கிற அனுபவங்கள் ஆனாலும் ஆசீர்வாத சக்தி அருள் அனுகிரகம் என்கிறது ஸ்வபாவிகமாகவே தன்னியல்பாகவே உண்டாகிவிடுகிறது. அவனுக்கே தெரியாமலும் அவன் உத்தேசம் பண்ணாமலும் கூட அந்த ஆசீர்வாதம் அவனை நமஸ்காரம் பண்ணுகிறவனிடம் போய்ச் சேர்ந்து அவனுக்கு நல்லது பண்ணிவிடும். பழுத்த பழம் தானாகவே வெடித்து யார் அதற்கு கீழே போய் வாயை திறந்தாலும் சாற்றை சுட்டுகிற மாதிரி. அவன் மாதிரி சுவானுபூதி என்றே குறி என்றில்லாமல் ஊர்பாடெல்லாம் கால்பாடு என்று இழுத்து போட்டுக் கொண்டிருக்கிற எங்கள் சமாச்சாரம் என்னவென்றால், நாங்கள் இழுத்து போட்டுக் கொண்டிருக்கிற ஈடுபாடுகளே எங்களை இழுத்து கொண்டு அனுபூதிக்கானதை பண்ணிக்கொள்ள முடியாமல் டிஸ்ட்ராக்ட் பண்ணி இழுத்து கொண்டு போய்விடுகிற ஆபத்து இருக்கிறது. பெரிய ரிஸ்க். அதிலிருந்து எந்த அளவுக்கு தப்பித்து ஆத்ம லட்சியத்திற்கு குந்தகமே இல்லாமலே லோகத்திற்கான காரியங்களை குருவாக செய்ய வேண்டிய கடமைகளை பாகுபடுத்திக் கொண்டு இந்த இரண்டும் பரஸ்பரம் பாதகம் பண்ணிக் கொள்ளாமல் ஒன்றுக்கொன்று சாதகமாக சாதனா பலத்தினால் குருவாக பண்ணும் லோகக்ஷேம காரியம் புஷ்டி பெறுவதாகவும், இப்படி லோகக்ஷேமமாக தொண்டு பண்ணுவதே சித்த சுத்தியை விருத்தி பண்ணி அதன் மூலம் சாதனைக்கு இன்னும் பலம் தருவதாகவும் அழகாக முறைப்படுத்திக் கொண்டு வரம்பு தப்பாமல் போவதில் எந்த அளவுக்கு ஜெயிக்கிறோமோ அதை பொறுத்தே ஆசீர்வாத சக்தியும் உண்டாகும். ஆசி சக்தியின் மூலம் நாராயணனே. அப்போதும் கூட அந்த சக்திக்கு மூலம் நாராயணன்தான். அதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. அவனன்றி அணுவும் அசையாது என்றால் ஆசீர்வாதமும் அவன் திருவுள்ளம் கொண்டால் தானே காரியரூபத்தில் பலன் தரும்.
ஆகையினால் ஒரு பக்கம் நாங்கள் நமஸ்காரத்தில் சம்பந்தமே இல்லை என்று தள்ளக்கூடாது. ஆனாலும் இன்னொரு பக்கம் எங்கள் ஆசீர்வாதத்துக்கே சக்தி இருப்பதாக நினைத்து ஆசீர்வதிக்கவும் கூடாது. பின்னே என்ன பண்ணணும் என்றால், நீங்கள் எங்களுக்கு முன்னாலே சரீரத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணும்போது நாங்கள் நாராயண சொல்லி அதனால் அவனை நினைத்துக் கொண்டு மானசிகமாக அவனுக்கு நமஸ்காரம் பண்ணி இந்த குழந்தைகளுக்கான நல்லது நடக்க ஆசீர்வாதம் அருள் செய்யப்பா என்று பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். அஞ்சலிக்கை ஆசி அபிநயமாக ஸ்தானம் படுத்துகிற பாடு. இப்படி பண்ணுகிற பிரார்த்தனையை கூட எங்கள் மாதிரி இருக்கிறவர்கள் கையினாலே அஞ்சலி பண்ணி செலுத்த முடிவதில்லை. நீங்கள் எங்களுக்கு நமஸ்கரிக்கிற போது நாங்களே ஆசீர்வாதம் பண்ணுவோம், பண்ண வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறீர்கள். நாங்களும் இன்னொருத்தருக்கு நமஸ்காரம் பண்ணி அந்த ஆசீர்வாத சோர்ஸைத்தான் டேப் பண்ணி பார்க்கணும் என்றால் உங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கும். பண்ணிய நமஸ்காரத்திற்கு யாருக்கு பண்ணினோமோ அவரிடமிருந்தே உடனே ஆசீர்வாதம் வந்தால்தானே ஆறுதலாக இருக்கும். நாராயணன் கண்ணுக்கு தெரியாதவன், அவன் பண்ணும் ஆசீர்வாதம் காதுக்கு கேட்பதில்லை என்பதால் கண்ணுக்கும் காதுக்கும் தெரிகிறவனிடம் போய் பார்த்து ஆசீர்வச்சனம் பெறணும் என்றே ஜனங்கள் பெரியவராக நினைக்கிற ஒருவரிடம் போவது. ஆனால் பக்குவம் பெற்றவர்களாகவும் சம்பிரதாயம் தெரிந்தவர்களாகவும் பக்தர்கள் இருந்தால் அவர்களும் அந்த நாராயணனின் பிரதிநிதியே இவர், இவரை நமஸ்கரித்தால் அது அவனையே சேரும், அவனுடைய ஆசீர்வாதமே இவர் மூலமாய் வரும் என்ற எண்ணத்தோடு போய் நமோ நாராயணாய என்று சொல்லித்தான் அவரை நமஸ்கரிக்கணும். அஷ்டாட்சரி மந்திர உபதேசமானவர்களாக இருந்தால் முதலில் பிரணவம் சேர்த்து நமோ நாராயணாய சொல்லி நமஸ்கரிக்கணும். எதனாலோ நடைமுறையில் அப்படி காணவே காணோம். நல்ல வழக்கம், அதற்கு புத்துயிர் கொடுத்தால் தேவலை. நமஸ்கரிக்கிறவன் இப்படி நாராயண நாமாவை சொன்னதாலாவது நமஸ்காரம் பெறுகிறவனுக்கும் அந்த நினைவு வந்து அந்த நாராயணன் சொத்துதான் நமஸ்காரம் என்ற பிரஜையும் உண்டாகுமோ இல்லையோ? அது எப்படியானாலும் ஒருத்தருக்கு நமஸ்காரம் பண்ணினால் அவரிடமிருந்து அனுகிரகத்தை காட்டுவதாக ஏதேனும் பதில் வந்தால்தான் நமஸ்கரிப்பவனுக்கு திருப்தியாக இருக்கும். ஆசீர்வச்சனம் என்று வாய் வார்த்தையில் நாங்கள் பண்ண முடியாமல் இருந்தாலும், நாராயணதான் சொல்லணும் என்று இருந்தாலும் அனுகிரக சபிஞையாக சைகையாவது பண்ணினால்தான் தேடி வந்து காலில் விழுகிறவர்களுக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் நாங்கள் மனசுக்குள்ளே உங்கள் நமஸ்காரத்தை நாராயணனுக்கு அனுப்பி வைத்தாலும் வெளியிலே உங்களுக்கு நாங்களே ஆசீர்வாதம் பண்ணுகிற மாதிரிதான் கைதூக்க வேண்டி இருக்கிறது. கூப்ப வேண்டிய கையை தூக்கி அவனுக்கு அஞ்சலி பண்ண வேண்டிய கையை உங்களுக்கு ஆசீர்வாத அபிநயமாக தூக்க வேண்டியிருக்கிறது.